இறுதியில் அந்த படம் முடிகிற பொழுது mannile eeramundu என்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அது முதல்ல பாட்டு இல்லை அந்த படத்தில். படத்தை எல்லாம் முழுசாக பார்த்து விட்டு நான், ஞானவேல், அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் எல்லோரும் அமர்ந்து முழுமையாக எடிட் செய்யப்பட்ட ரீ ரெக்கார்டிங் செய்வதற்கு முன்பாக, இசைக்கோர்ப்புக்கு முன்பாக அந்த படத்தை பார்த்து விட்டு வருகிற போது ஏதோ ஒரு விஷயம் குறைவது போல் எனக்கு பட்டுச்சு பர்சனலாக. நான் வந்து ஞானவேலிடம் சொன்னேன், இந்த படத்தின் மூலம் என்ன சொல்கிறோங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு. அப்போ அந்த நீதிபதி நல்ல தீர்ப்பை வழங்கியதற்கு பிறகு ஒரு நல்ல சோவென்று மழை பெய்யும். மழை பெய்ததற்கு பிறகு அந்த கோர்ட்டு வாசலில் வெளியில் வந்து அந்த செங்கேணியும் அவரோட குழந்தையும் வந்து உட்காருவது போல் பொறுத்து எஃப்லிம் பை தாசிய ஞானவேல்னு முடிகிற மாதிரி இருந்துச்சு. நான் ஞானவேல்கிட்ட எதேச்சியாக கேட்டேன், ஞானவேல், இந்த படத்தின் மூலயமா நம்ம என்ன சொல்கிறோம்? இவ்வளோ நேரம் படம் பார்த்துட்டு இந்த படத்தின் மூலம் என்ன சொல்லுவோம்னு கேள்வி கேட்டாலே நீங்கள் படத்தை எவ்வளோ லட்சணத்தில் பார்த்தீங்கிறது புரிஞ்சிருச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னார். நம்பிக்கை என்பது இந்த படத்தில் நாம் சொல்ல விரும்புவது, எங்கேனும் ஒருவர் அடிபடுகிறவரை கைதாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சந்துரு எங்கேனும் இந்த பூமியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார் என்பதை சொல்வதற்காக நீதியின் மீது நாம் வைக்க வேண்டிய சத்தியத்தையும் நம்பிக்கையையும் சொல்லக்கூடியது அப்படின்னு உடனே ஷான் ரோல்டன் உடனே சொன்னார், இந்த இடத்துல சின்னதாக ஒரு பாட்டு மாதிரி வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். அம்பேத்கர், மார்க்ஸ், பெரியார் மூன்று பேரும் படத்தில் முழுக்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது எனக்கு ஒரு சின்னதாக தோணுச்சு, அம்பேத்கர், மார்க்ஸ், பெரியாரோடு சேர்ந்து காந்தியும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பாடல் முழுக்க நம்பிக்கையின் ஊடாக எதை நோக்கி நகர வேண்டும் என்பதை பற்றி சொல்லணும் அப்படின்னோடனே, mannile eeramundu, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு அப்படின்னு அதை எழுதி அப்படியே வரிசையாக வரும்பொழுது அதில் ஒரு வரி இருந்தது. அது அதாவது உன்னுடைய உயரம் என்பது என்னென்னா உன்னுடைய நம்பிக்கை தான். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது செய்யும் செயல்தான் அறம் அப்படின்னு அதில் ஒரு வரி வந்துச்சு. அதை நீங்கள் அந்த பாடலை நீங்கள் போய் கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதலாக விளங்கக்கூடும். அறம் அப்படின்னு சொன்ன உடனே ஞானவேல் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் அவர் சொன்னார், இந்த படம் மொத்தமும் அறத்தை பற்றி தான் பேசுகிறது, நீதியை பற்றி தான் பேசுகிறது. ஆனால் அறம் என்கிற சொல் என்னுடைய வசனத்தில் எங்கேயுமே வரல. இந்த அறம் என்கிற இந்த சொல் வந்த உடனே இது மொத்தமும் இந்த பாடலும் சரி இந்த படமும் சரி ஒரு முழுமை அடைந்தது விட்டது போல் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு அவர் சொன்னார்.